கேள்விக்கு என்ன பதில் இந்த நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு கேள்வியோடு வந்திருக்கிறேன். நம்ம மொத்தத்திலே பாஸ்டர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். வாங்க பாஸ்டர், பிரைஸ்ல Pastor, இன்றைக்கி ஒரு கேள்வியோடு வந்திருக்கீங்க பாஸ்டர்.
Praise the Lord. சொல்லுங்கப்பா.
ஞானஸ்நானம் எடுக்கலாமாங்க பாஸ்டர்?
ஆமாம்,
கல்வன் என்ன ஞானஸ்நானம் அவங்க சார் எடுத்தான்?
கல்வன் ஞானஸ்நானம் எடுத்து எடுத்தானா?
ஆ ஆமாங்க பாஸ்டர்.
ஆ
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஞானஸ்நானம் எடுக்கணுமா பாஸ்டர்? அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எடுத்தாங்க சொல்லியிருக்கலாங்க பாஸ்டர்.
ஆமாம், அந் இயேசு கிறிஸ்து நாமத்தினால எடுத்தா என்ன தப்பா அப்படின்னு கேட்குறியா?
தப்பாங்க சார்? ஆ ஆமாங்க சார்.
டேய், ஆ ஒரு விலங்கமான கேள்வியை தான் கேட்டு விட்ருக்க.
அது எப்படிங்க சார்?
சோதரர், எந்த நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்கணும்?
ஆமாங்க சார்.
கட்டாயமாக ஞானஸ்நானம் எடுக்கணுமா?
ஆமாங்க சார்.
இப்போ முதல் விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஞானஸ்நானம் எடுக்கணுமா எடுக்கக்கூடாதாங்கிற விவாதமே பெரிய தப்பு. கட்டாயமாக ஞானஸ்நானம் எடுக்கணும்.
சரிங்க சார்.
சரியா? எதுக்காக ஞானஸ்நானம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் எடுக்கணும்.
ஓகேங்க.
விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் எடுக்கணும்.
ஆ ஓகேங்க சார்.
பாவத்தை அறிக்கையிட்டவன் ஞானஸ்நானம் எடுக்கணும்.
ஓகேங்க சார்.
இயேசு கிறிஸ்துவின் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டவன் ஞானஸ்நானம் எடுக்கணும்.
ஓகேங்க சார்.
என்ன, வரும் கோபாக்கினைக்கு தப்பித்து கொள்ளணும்னா ஞானஸ்நானம் எடுக்கணும்.
சரிங்க, இத்தனை இருக்கு.
ஆமாம், விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்து கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? பரிசேயர்கள் ஞானஸ்நானம் எடுக்க யோவான் ஸ்நாபகர்கிட்ட போனாங்க இல்லையா?
ஆ ஆமாங்க சார்.
அப்போ விரியன் பாம்பு குட்டிகளையும் பாரு, வரும் கோபத்துக்கு தப்பித்து கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் வழிகாட்டினவன் யார்?
ஆ வழிகாட்டுங்க. ஆ
அப்போ கோபைக்கு தப்பிக்கொள்ளணும்னா வழி இல்லை, ஞானஸ்நானம் எடுத்துக்கணும் ஓடியாந்துருக்கான்.
எனக்கு ஆ எடுத்து ஓகேங்க சார்.
அப்போ கோபாக்கினைக்கு தப்பித்து கொள்ளணும்னா நீ என்ன செஞ்சுதாகணும்? ஞானஸ்நானம்.
ஞானஸ்நானம் எடுத்தாங்க.
ஞானஸ்நானம் எப்படி எடுக்கணும்னா, முதல்ல தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணும்.
ஓகேங்க சார்.
என்னது?
தண்ணீரில் மூழ்கி எடுங்க.
இயேசு தண்ணீரில் மூழ்கி யோவானால் ஞானஸ்நானம் பெற்றார்.
ஓகேங்க சார்.
சரியா?
சரிங்க சார்.
சீசர்கள் தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். பிலிப்பு சுவிசேஷகர் காந்தாகை ராஜஸ்திரியினுடைய மந்திரிக்கு தண்ணீர் உள்ள இடத்துக்கு வந்தபோது அவர்கள் இறங்கி அந்த இடத்துல ஞானஸ்நானம் கொடுத்தாங்க. இந்த இந்த தொளிக்கிற சமாச்சாரமே வேலை கிடையாது.
ம் சரிங்க சார்.
ரெண்டு ஒன்று, இந்த குழந்தைக்கு கொடுக்குற ஞானஸ்நானம் ஞானஸ்நானம் சொல்லக்கூடாது.
சரிங்க சார்.
அதுக்கு பேர் பிரதிஷ்டை. குழந்தை பிரதிஷ்டை.
ம்.
குழந்தை என்ன செய்கிறது? பிரதிஷ்டை பண்ணுறது.
ரெஜிஸ்டர் பண்ணுறது.
குழந்தையை அர்ப்பணித்தல், தேவனுக்கு அர்ப்பணிக்கிறது, தேவனுக்காக வளர்ப்பேன்னு தேவனுடைய சமூகத்தில் வந்து அர்ப்பணித்து பேர் போடுறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பிரதிஷ்டை.
ம். ரெஜிஸ்டர். ஓகேங்க சார்.
ஆமாம், குழந்தை பிரதிஷ்டையை ஞானஸ்தானம்னு சொல்லக்கூடாது. ஞானமே வர்றதுக்கு முன்னாடி எப்படி ஞானஸ்நானம் கொடுப்ப? பேரே ஞானஸ்நானமா என்ன? ஞானம் வராத குழந்தைக்கு நீ கொடுத்துட்டு ஞானத்தா ஞானத்தாப்பேன்னு ஒரு குடிகாரனையும் ஒரு கொலாயடி சண்டை போடுறவளையும் கூட நிப்பாட்டி விட்டு என்ன என்ன நீங்கள் இந்த கோமாளித்தனம்லாம் பண்ணுறிய, அதெல்லாம் தேவனுக்கு பிடிக்காது, தேவனை அங்கீகரிக்கலை. சரியா?
சரிங்க சார்.
குழந்தைக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவன் பரலோகம் போக மாட்டான்.
ம். ஓகேங்க சார்.
குழந்தைக்கு யார் ஞானஸ்நானம் கொடுக்குறான்?
மாதிரி.
பாதிரியார், போதகர்மார்கள், ஐயர்மார்கள், குரு, ஒருத்தனும் போக மாட்டான். அவனுக்கு பைபிள் எதுக்கு ஆண்டவர் கொடுத்தாரு?
ம்.
போக மாட்டான். போகாத பரலோகத்துக்கு சோத்துக்கு ஊழியம் செய்கிறாங்க, அவ்வளோதான்.
ஓகேங்க சார்.
அதுதான் உண்மை. இந்த கூலி கொடுக்கலைன்னா அவன் அந்த ஊழியம் செய்ய மாட்டான். கூலிக்கு இறங்கி போயிடுவான்.
ஓகேங்க.
கூலி எங்கே கிடைக்குதோ அதுக்கு போயிடுவான். இந்த ப ப ப பள்ளிக்கூடத்தில் டீச்சர் வேலை மனைவிக்கு, ஆஸ்பத்திரியில் நர்ஸு வேலை மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, என்ன இதெல்லாம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, கிளம்பி போயிடுவாங்க. அவனுக்கு மாதந்தோறும் சம்பளம் கொடுக்கலாம், கிளம்பி போயிடுவாங்க.
ஓகேங்க.
அவன் இந்த சடங்கை செய்யத்தான் செய்வான். ஆனால் அது தேவனுக்கு பிடிக்காது.
ம். புரி புரியுதுங்க சார்.
விளங்குதான் அவங்களுக்கு. அவனுக்கு மத சடங்கை செய்கிறதுக்கு குருமார் அவன்.
ஓகேங்க சார்.
நமக்கு குரு இயேசு தான், நாம் சீசர் தான்.
ஆ ஆமாங்க சார்.
அவர் சொன்னதை செய்கிறது தான் நாம் இந்த வேலைக்கு வந்திருக்கோம்.
ம். சரிங்க சார்.
வழங்குதா? அதனால் அந்த குழந்தை கொடுத்தவங்களாம் போக மாட்டான், போக மாட்டான்.
புரியுதுங்க சார்.
அதே மாதிரி பெரியவங்களாகி மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று என்ன விசுவாசம் உள்ளவனாகி பாவ அறிக்கை செய்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு சீசத்துவத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்த ஒருத்தனுக்கு என்ன கொடுக்கணும்?
ம். ஞானஸ்நானம் கொடுக்கணும்.
ஞானஸ்நானம் கொடுக்கணும். கோபாக்னிக்கு தப்பித்துக் கொள்ளும்படியாக நியாய நித்திய ஜீவனுக்கு என்று அவனுக்கு என்ன செய்யணும்?
ஞானஸ்நானம்.
ஞானஸ்நானம் கொடுக்கணும்.
சரிங்க சார்.
மனம் திரும்பாமல் பாவ மன்னிப்பு இல்லாமல் அவனை கூட்டு உட்கார வச்சு நீ அவனை கொடுக்குறேன்னு வச்சுக்கவேன், அப்போ அவனும் போக மாட்டான்.
ம்.
அதாவது அவன் மனம் திரும்பிட்டேன்னு சொல்லணும், அது அவன் பிரச்சனை.
ம். சரிங்க சார். ம்.
நாம் இதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை.
கடமை. சரிங்க சார்.
புரியுதா?
ஆ.
எடுத்தது பிறகு பின்மாற்றம் போகிறேன்னா போயிட்டு போகிறேன், அது அவன் பிரச்சனை. நம்ம அவன் சொன்னா அறிக்கை பண்ணா விசுவாசித்தான், நம்ம இதெல்லாம் கேட்டுட்டு தான் என்ன செஞ்சிருக்கணும், கொடுத்துருக்கணும்.
கொடுக்கணும்.
பின்னாடி அந்த அது வந்து கேட்குது, அது இப்போ பின்மாறி, அது அவன் பிரச்சனை.
ம்.
நான் சொல்லும்போது அவனை இயேசுவை ஏற்றுக்கொண்டது உண்மை, பாவம் பாவ உணர்வடைந்து பாவ மன்னிப்படுத்தது உண்மை, ரத்தம் தான் கழுவப்பட்டது உண்மை, விசுவாசித்தது உண்மை,
ஓகேங்க சார். ம். உண்மை. ஆ.
ஞானஸ்நானத்துக்கு அவன் ஒப்பு கொடுத்தது உண்மை, எல்லாமே உண்மையை நம்ம கொடுத்துட்டோம்.
ம்.
அதுக்கு பிறகு அவன் வாழல, அவன் பிரச்சனை.
ஆமாங்க.
ஆனால் கல்யாணத்துக்காக
ஆ.
நீ அந்த மதத்தில் இருக்க, இங்கே வரணும்னா நீ என்ன செய்யணும்?
ஞானஸ்நானம் எடுக்கணும்.
ஆமாம், நீ அந்த சபையிலேருந்து இந்த சபையில் வந்தால் என்ன செய்யணும்?
ஞானஸ்நானம் எடுக்கணும்.
ஞானஸ்நானம் எடுக்கணும். ஒரு தடவை ஞானஸ்நானம் எடுத்தால் பத்தாதா?
எத்தனை
எத்தனை தடவை தான் ஒரு ஆளை பிடிச்சி முக்கினே இருப்ப நீ?
ம்.
விளங்குதுன்னு நினைக்கிறேன்.
புரியுதுங்க சார்.
ஒரு தடவை ஞானஸ்தானம் அந்த பாவ மன்னிப்புக்காக எடுக்கணும், அது முக்கியம்.
கொடுங்க சார். ஆ சரிங்க சார்.
ஆமாம், இங்கே எடுத்த ஞானஸ்தானம் தான் செல்லும், அங்கே எடுத்த ஞானஸ்தானம் செல்லாது அப்படின்னு. அதுக்கு அப்படி எந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருக்கீங்க? அப்படி என்ன சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருக்கீங்க? இன்னும் ஒரு குரூப் இருக்காங்க, சன்னியாசி கையில் எடுத்தால் தான் அது செல்லும், கல்யாணம் ஆனவன் கையில் எடுத்தால் செல்லாதுன்னுலாம் சொல்கிறாங்களாம். ஒருத்தர் அப்படின்னா பேதர் எவனுக்குமே ஞானஸ்தானம் கொடுத்துருக்க முடியாது.
ஆ
இன்னும் சொல்ல போனால் பிலிப்பு ஊழியனே கிடையாது, அவன் ஞானஸ்தானம் கொடுத்துருக்கான். இவங்க இந்த மூஞ்ச எங்கே கொண்டு வைப்பாங்க?
ஆ ஆமாங்க சார்.
இதுல எனக்கே முரண்பட்ட கருத்து ஒன்று இருக்குது. என்னன்னா, ஆர்டினேஷன் பெற்றால் தான் நீங்கள் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் கொடுத்தால் உங்கள் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும். அது உங்க சட்டம். பைபிள்ல எல்லாம் அந்த சட்டம் இல்லை.
இல்லை. ஆ
நீங்க பைபிளை வேணாம். என்ன பிலிப்பு என்ன ஒரு சீசன் இன்னொரு சீசனை பிறப்பி பெ- பெ- பெற்றெடுக்க தகுதி உள்ளவனாகிறான். நீ சீசன் என்றால் இன்னொரு சீசனை உருவாக்க உனக்கு தகுதி உண்டு.
ஆ இன்னொரு சீசனே ஓகேங்க சார்.
சரியா? அவ்வளோதான். எங்கள் ஐயாவை கூப்பிடுகிறேன், அவர்தான் வருவார். இதெல்லாம் வந்து too much of too much of என்னது விளக்குது அவங்களுக்கு ரொம்ப மோசம்.
ஓகேங்க சார்.
நீ பப்ளிக்கலாக தான் நம்ம பேச முடியும். நம்ம ரொம்ப பிப்ளிக்கலாக பேசுகிறோம்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே நம்ம நம்ம சாயலை கொண்டு வந்து நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை உள்ளே திணிச்சுன்னு வச்சுக்கவே, அப்போ நம்ம பொய்யனா மாறிடுவோம்.
ஆமாங்க சார்.
போர்டு சொல்கிறது வேற, பைபிள் சொல்கிறது இதுதான்.
ம். ஆ சரிங்க சார்.
நம்ம பைபிள் சொல்கிறத மட்டும்தான் பேசுவோம். போர்டு சொல்கிறதெல்லாம் நமக்கு நமக்கு பிரதானம் கிடையாது.
ஓகேங்க.
அதை அவங்க ஏதோ ஒழுங்குன்னு வச்சுருக்காங்க, அந்த ஒழுங்குல அவங்க இணைஞ்சிட்டு போட்டோம், அப்படியே போயிட்டு இருக்கட்டும். அதை நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை.
ம் சரிங்க சார்.
அந்த பைபிளில் இல்லை அந்த ஒழுங்கு, அதையும் தெரிஞ்சுக்கணும். அந்த ஒழுங்கு பைபிளில் இல்லை.
இல்லை இல்லை. ஆ
அவங்க சொல்கிறதுமே தப்புன்னு தான் சொல்லுவேன் நான்.
சரிங்க சார்.
அவங்க சொல்கிறதுமே தப்பு. ஒழுங்குக்குன்னு ஏதோ ஒன்று செய்கிறாங்கல்ல, செஞ்சுட்டு போகணும்.
ம்.
அது அது நமக்கு உடன்பாடு இல்லைனாலும் ரைட்டு போவிடு, ரைட்டு போவிடு, அவ்வளோதான்.
ஆ சரி.
அவங்கள பேசுகிற மாதிரி இவங்களையும் சொல்லி தான் ஆகணும். எனக்கு பைபிளில் இருந்தால் சொல்லுங்கள். என்னை ஆண்டவர் வந்து பைபிளை கொடுத்து பிரசங்கம் பண்ண அனுப்புனார் ஒழிய உங்களுடைய கேட்லாக் கொடுத்து என்ன செய்யலை, இதை பிரசங்கம் பண்ண சொல்லலை.
பசங்க சொல்ல சொல்லலை.
அதனால் இங்கே எது பைபிளோ அதான் நம்ம பேசுறது தான். நீ கேட்ட கேள்வி வந்து அது அப்படிப்பட்டதுதான். ஞானஸ்நானம் என்று சொல்லும்போது தண்ணீரில் மூழ்கி தான் எடுக்கணும், தெளிக்கிற பொழப்பு வச்சுக்கிடக்கூடாது. இந்த கல்யாணத்துக்கு, கருமாதிக்கு, இந்த நல்லது கெட்டதுக்கு ஆ ஞானஸ்நானம் கொடுக்கக்கூடாது. பாவ வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பி வர்றவனுக்கு, சாட்சி உள்ளவனுக்கு என்ன செய்யணும்? கொடுக்கணும்.
ஞானஸ்நானம் கொடுக்கணும்.
நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியும் சீசராக்கி என்று சீசராக்கி தான் கொடுக்கணும்.
ம் ஆமாங்க சார். சரிங்க சார்.
என்ன வா மூணு வாரம் சர்ச்சுக்கு வந்துட்டல முங்கு அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, முக்கி விடக்கூடாது.
கொடுக்கக்கூடாது.
அதெல்லாம் பெரிய தப்பு. இதெல்லாம் ஞானஸ்நானத்தில் இவங்க பண்ணுற கோமாளித்தனங்கள்.
ஓகேங்க சார்.
சரிங்களா? சரி, இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, அந்த கல்வன் வந்து ஞானஸ்நானம் எடுத்திருந்தானா கட்டாயமாக மூழ்கி எடுக்கணுமா?
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்க வேண்டாம், கடைசி வசனம் சொல்லுது, ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார்.
ம்
அன்னைக்கு எத்தனை பேர் ஞானஸ்நானம் எடுத்தாங்கன்னா மூவாயிரம் பேர் ஞானஸ்நானம் எடுத்தாங்க.
ஓகேங்க சார்.
எத்தனை பேர் எடுத்தாங்க?
மூவாயிரம் பேர்.
மூவாயிரம் பேர் ஞானஸ்நானம் எடுத்தாங்க. பன்னெண்டு அப்போஸ்தலர்கள், நூற்றி இருபது பேர் அந்த மேல் வீட்டாரில் கூடியிருந்தாங்க.
ஆ ஆமாங்க சார்.
அவங்க தான் அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க சார்.
அந்த நூற்றி இருபது பேர் கூடியிருந்தவங்க அந்த பன்னெண்டு அப்போஸ்தலர் கொடுத்துருக்கலாம், இல்லை நூற்றி இருபது பேர் என்ன செஞ்சிருக்கலாம், கொடுத்துருக்கலாம்.
கூட்டியிருக்காங்களா? கொடுத்துருக்கலாம்.
ஆனால் அவங்க எத்தனை பேர் எடுத்தாங்க?
மூவாயிரம் பேர்.
மூவாயிரம் பேர் எடுத்தாங்க. மூவாயிரம் பேர் தண்ணியில் முங்கி எடுத்தாங்களா இல்லையா?
முங்கி தான் எடுத்தாங்க.
மூவாயிரம் பேரும் தண்ணீரில் மூழ்கினாங்களா?
ஆமாங்க சார்.
அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டுச்சா?
ஆ ஆமாங்க சார்.
இப்போ மூவாயிரம் பேர் எடுத்ததை சரிங்கிறீங்களா? அந்த கல்வன் தொங்கிக்கிட்டு இருக்கானே அவனை இறக்கி ஏன் எடுக்கலைன்றது தப்பு சரின்றீங்க? வேணா நீ சிலுவையில் போய் தொங்கு, உன்னை விட்டுறோம்.
ம்
சொல்ல புரியுது?
புரியுதுங்க சார்.
எக்ஸப்ஷனல் எங்கேயும்
ஓகேங்க சார்.
அவனுக்கு இறங்கி வர முடியாத சூழ்நிலையும் அவர் இறங்க முடியாத சூழ்நிலையிலும் இருக்கும்போது கேட்கப்பட்ட கேள்வி, உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது
நான் நினைத்துக்கொள்ளுங்க.
அடியனை நினைத்துக் கொள்ளும். உடனே இன்றைக்கு நீ என் கூட எங்கே இருப்ப?
பரதீசால இருப்பேன்.
பரதீசாவில் இருப்பாய்ன்னு இயேசு உடனே வாய்ப்பு கொடுத்துட்டார்.
ஆமாங்க சார்.
அவன் எடுக்கலைன்னா நான் எடுக்க மாட்டேன்னா அவன் தொங்கு, நல்ல நீ தொங்கு.
ம் சரிங்க.
ஆனால் நான் உனக்கு சில காரியங்கள் சொல்லித்தரேன். அவன் எடுக்கலைன்னு எப்படி நீ சொல்ற? ஏன் அவன் எடுத்து பின்மாறி போனவனா இருக்கக்கூடாதா? எப்போ அந்த கல்வன் வந்து எடுக்கலைன்னு சொல்கிறாங்கல்ல, எடுக்கலைன்னு எழுதியிருக்கா?
இல்லை அப்படி எழுதுங்க.
இல்லை, எடுத்தான்னு எழுதலை, நான் அதை ஒத்துக்கிறேன்.
ஆ சரிங்க.
எடுக்கலைன்னு எழுதியிருக்கா?
இல்லை எடு அப்படி எழுதலைங்க.
எழுதலை. ஆனால் அவன் இயேசுவை ஆண்டவரேங்கிறான்.
ஆ ஆமாங்க சார்.
இயேசுவை என்ன சொல்கிறான்?
ஆண்டவரே
அப்போ அவன் யாரை ஏற்றுக்கிட்டவனா இருக்கான்?
இயேசு ஏற்றுக்கணும் நான்.
இன்னொரு கல்வன்ட்ட சொல்கிறான், நாம் செய்த தவறுக்கு அனுபவிக்கிறோம், அவர் எதுவும் செய்யாமல் அனுமதிக்கிறார்.
ஆ ஆமாங்க.
அவருடைய சிலுவை மரணத்தை அவன் தனக்கானது என்று ஏற்றுக்கொள்கிறான்.
ஏற்று ஆ ஆமாங்க சார். புரியுதுங்க.
சரியா தப்பா?
சரிங்க சார்.
ஓகேயா?
ஆ ஓகேங்க சார்.
மூணாவது விஷயம் மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, உம்முடைய ராஜ்யத்தில் நீ வரும்போது அடியேன் என்ன செய்யணும்?
நினச்சிக்கோங்க.
இப்போ மறுபடியும் வரப்போகிற ராஜா யார் தான்?
இயேசுதான்.
கீழே நிற்கிற பரி பரிசேயனும் பிரதான ஆசாரியனும் இயேசுவை தன்னுடைய ராஜான்னு ஏற்றுக்கிடலை.
ஆமாங்க. ஏற்றுக்கல.
ஆனால் ராஜ்யத்தில் வரப்போகிற ராஜா நீ தான் யார் சொல்றா?
அந்த கல்வன் சொல்கிறான்.
இந்த உபதேசம்லாம் அவனுக்கு எப்படி தெரியும்? இந்த உபதேசம்லாம் எங்கே கேட்டிருப்பான்?
அவன் கேட்டிருக்கார்.
அப்போ ஒன்ஸ் அவன் யாரா இருந்திருக்கணும்?
அது போதும் கேட்குறதா இருக்கு.
அவனுக்கு இங்க பாரு, அவனுக்கு இயேசுவை ஆண்டவர்னு தெரியுது.
ஆமாங்க சார்.
என்ன, நாம் செய்தது பாவம்ன்ற உணர்வு இருக்குது.
பாவம்னு ஆ இருக்கு.
என்ன, உயிர்த்தெழுதலை குறித்த நம்பிக்கை இருக்குது. இந்த மூணு நம்பிக்கைக்கு பேர் ரட்சிப்பா இல்லையா?
ஆ ஆமாம், ரட்சிப்பு தாங்க சார்.
ரட்சிப்பு. ஆனால் வந்து என்ன செய்ய முடியாது, இப்ப எடுக்க முடியாது.
ஆமாங்க சார். அது இறங்கி வர முடியாது. ஆ
ஆனா ஏன் அவன் எடுத்தவனா இருக்கக்கூடாது? இந்த நம்பிக்கை இருந்தவன் எடுத்துட்டு சூழ்நிலை நிமித்தமா அவன் பின்மாறி போனவனா கூட இருக்கலாம்ல.
மாமா ஆ
அவன் எடுத்தான் எடுக்கல, ரெண்டுக்குமே வசனம் இல்லை.
ஆமாங்க சார்.
எடுக்கல நான் எடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன இருக்கு? மூவாயிரம் பேர் எடுத்திருக்கான், இப்போ ஒருத்தன் தான் எடுக்கல.
ஆ ஆமாங்க சார்.
அப்போ மூவாயிரம் பேர் செஞ்சது தப்புன்னு சொல்ல வர்றியா? மூவாயிரம் பேருக்கு அப்போ சொல்ல கொடுத்தது தப்பு, அந்த கல்வனை கொடுக்காதனால எவனுக்குமே கொடுக்க வேண்டாம் நீ முடிவு பண்ணிடுவியா?
அப்படியா?
அப்ப தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணுமா எடுக்கக்கூடாது?
எடுக்கணுங்க சார்.
அடுத்த நாள் ஐயாயிரம் பேர் கொடுக்குறாங்க.
ம் சரிங்க சார்.
எல்லாருமே மூழ்கி தான் என்ன செய்யறாங்க?
எடுக்கிறாங்க.
ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க.
ஆ சரிங்க சார்.
சரியா விளங்குதா உங்களுக்கு?
ஆ புரியுதுங்க சார்.
அப்ப அவன் கல்வன் எடுக்கலைன்னு இல்லை, எடுத்தானும் இல்லை. ஆனா அவனுக்கு இந்த நம்பிக்கை இருந்தது.
இல்லை ஆ
எங்க வந்திருக்கும்? அவன் ஒரு நாள் சர்ச்சுக்கு போயிருக்கலாம். சர்ச்சுக்கு மீன்ஸ் அவன் ஒரு நாள் இயேசு கிறிஸ்துவினுடைய போதனை கேட்டிருக்கலாம், எடுத்திருக்கலாம்.
அந்த வார்த்தை கே கேட்டிருக்கலாம். எது ஆ
ஏதோ ஒரு இடத்துல அவன் என்ன செஞ்சிருக்கலாம், எடுத்திருக்கலாம்.
எடுத்திருக்கலாம்.
இப்ப அவன் மனம் திரும்பி இருக்கலாம். கடைசி நேர வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம இந்த இந்த அனுபவிச்சிட்டோம் தண்டனையை, அங்கேயும் போய் நரகத்துக்கு போகணுமா? ஒரு விஷயம் நம்ம வந்து இயேசுவின் இடத்துல பாவ அறிக்கை செஞ்சிருவோமேன்னு செஞ்சான்.
ம்
இயேசு இரக்கம் உள்ளவர், அப்பயும் இரக்கம் பாராட்டுறார்.
அதான்.
ஆக என்னுடைய கருத்து என்னன்னா, ஒருவேளை அவன் எடுத்திருக்கவும் வாய்ப்பு உண்டு.
சரிங்க சார்.
ஆனா அப்படி எழுதலை, அதை நம்ம சொல்லிடணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஆனால் மெஜாரிட்டி பீப்புள் என்ன செஞ்சிருக்காங்க?
எடுத்திருக்காங்க சார்.
எடுத்திருக்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு.
ஆதார். ஆ ஓகேங்க சார்.
அதைத்தான் நம்ம ஏற்றுக்கொள்ளணும்.
ஆ ஓகேங்க சார்.
ரெண்டாவது, இயேசுவும் ஞானஸ்நானம் எடுங்கன்னு தான் சொல்றாரு ஒழிய, அந்த கல்வனுக்கு நான் அன்னைக்கு சான்ஸ் கொடுத்தேன்ல, அது மாதிரி பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்லாம் சொல்லிட்டு போல.
அப்படிலாம் இல்லை. ஆ ம் சரிங்க சார். ஆ புரியுதுங்க சார்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ ஞானஸ்நானம் கட்டாயம் என்ன செய்யணும்?
எடுக்கணும்.
எடுக்கணும். எந்த நாமத்தில் எடுக்கிறது?
ஆ.
மத்தேயு இருபத்தெட்டுல நீங்க போனீங்கன்னா பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்களேன்.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து.
ம் ம் ஆ ஆ எப்படி ஞானஸ்நானம் கொடுக்கணும்?
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில்
சீசராக்கி பிதா குமாரன்
பரிசுத்த ஆவியின் நாமத்திலே
நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடு.
ஞானஸ்நானம் கொடுத்து.
அப்போ சில ரெண்டாவது அதிகாரத்துக்கு போங்க. ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டு.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள்.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் எடுக்கணும். இங்க என்ன சொல்றாரு? இயேசு கிறிஸ்துவின் யாரு?
நாமத்தினாலே பேதுரு சொல்றார்.
பேதுரு. அங்க இயேசு என்ன சொல்றாரு?
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே
பிதா குமாரன் பரிசுத்த. குமாரன் யாரு?
இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து தான்.
ஆமாங்க சார்.
ஏன்னா இப்ப எந்த நாமத்துல எடுக்கணும் ஒரு பிரச்சனை இருக்கு.
சரிங்க சார்.
இப்ப ஒரு கூட்டம் என்ன சொல்றாங்கன்னா, இயேசுவின் நாமத்துல தான் எடுக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்றாங்க.
ம் சரிங்க சார்.
ஐயோ அது தப்பு, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்துல தான் எடுக்கணும்னு ஒரு கூட்டம் சொல்றாங்க.
எடுக்கணும்.
முதல் ஒரு தேவையை நம்ம புரிஞ்சுக்கிடணும். பிதா குமாரன் பரிசுத்தாவியை விசுவாசிக்கணும்.
ம் சரிங்க சார்.
மூவர் மூவரும் ஒன்றாயிருக்கார், திருத்துவம்னு கூட அதை சொல்லுவாங்க.
ஒன்றாக இருக்காது. ம் ஆமாங்க.
ஆனா மூ மூவர் என்றாலும் அவர்கள் பிரிந்தவர்கள் அல்ல.
ஆ ஆமாங்க சார்.
இப்ப நீங்க பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமங்களினாலே இருக்கா, ஒருமைதான்.
இல்லை பஸ் நாமத்தில் உண்மைதான்.
பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே, நாமத்திலே, நாமங்களிலே இல்லைல்ல.
நாமத்தில். ம். ஆமாங்க சார். அப்படி இல்லைங்க சார்.
அப்ப மூணு இருந்தாலும் நாமத்துல கூட அவங்க எப்படித்தான் இருக்காங்க?
சேர்ந்து தான் இருக்காங்க.
சேர்ந்துதான் இருக்காங்க. இயேசு கிறிஸ்துங்கிற ஒற்றை நாமத்துல இந்த மூன்றும் அடங்கும்.
ஆ சரிங்க சார்.
ஏன்னா பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலேங்கிறதுல அந்த ஒரு நாமமும் அடங்கும்.
அம்மா அடங்க. ஓகே, புரியுதுங்க சார்.
நாமத்துல அவர் பிரிக்க முடியாது. ஆனா இயேசு நாமக்காரர்கள்னு ஒரு குரூப் இருக்காங்க.
ஆ சரிங்க சார்.
அவங்க பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்துல எடுத்தா தப்பு, இயேசுவின் நாமத்துல தான் அப்போஸ்தலர்கள் கொடுத்தாங்கன்னு போதிக்கும் போது இந்த குரூப் இல்லை இயேசு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்திலாம் சொல்லியிருக்கிறார், அதனால அப்படி கொடுப்போம்னு சொல்றாங்க. ஏன் இந்த கான்ட்ராடிக்ஷன்? இங்கே இப்படி சொல்லியிருக்குது, அங்கே அப்படி சொல்லியிருக்கேன். இது கொஞ்சம் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்துல பரிசுத்தாவியானவர் வந்தபோது யூதர்கள் அங்கே கூடியிருந்தார்கள்.
ம். ஆ சரிங்க சார்.
யூதர்கள் யாரை ஏற்றுக்கொள்ளலை?
இயேசு ஏற்றுக்கொள்ளல.
யூதர்களுக்கு பிதாவை தெரியும், யெகோவா தேவனாய் தெரியும், தேவனை தெரியும், யாவையை தெரியும், பரிசுத்தாவியையும் அவர்கள் விசுவாசிக்கிறவங்க தான்.
ஆ தேவனாய். ஆ ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
ஆனா யாரை விசுவாசிக்கல?
இயேசு கிறிஸ்து விசுவாசிகள்.
இயேசு கிறிஸ்து குமாரன்னு விசுவாசிக்கல.
ஆ சரிங்க சார்.
இப்ப இங்க ஞானஸ்நானத்துக்கு வந்தவன்லாம் யாரு?
யூதர்கள். சரிங்க சார்.
இப்ப உள்ள வந்த பெரும்பான்மை யாரு?
யூதர்கள்.
இங்க பாரு, இயேசுவின் நாமத்துல நீ எடுப்பியா?
ம் புரியுதுங்க சார். புரியுது புரியுதுங்க.
பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால்னா இயேசு சொன்னாரு.
ம்.
இவங்க நாமங்கள்ல கூட ஏ தேவனை பிரிக்க வேண்டாம், பிரிக்க வேண்டாம், தப்பு தப்பு.
ம்.
நீங்கள் சிலுவையில் எறிந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் இரட்சகரும் ஆக்கினார்.
ஆ.
அதை நீ ஏத்துக்கிறீல்ல?
ஆ.
அப்ப தேவன் இயேசுதான் தேவன்.
ஆ.
எப்படி வசதி?
ஏற்று எடுத்துக்கிறியா?
நாங்க இயேசுவின் நாமத்துல எடுத்துக்கிறோம் சார்.
ஆ.
இவ்வளவு நாள் அவன் யாரை ஏத்துக்கல?
இயேசு ஏற்றுக்கிறேன்.
இவ்வளவு நாள் இயேசுவை ஏத்துக்கிடாதவன் இயேசுவை தேவனுடைய குமாரன் சொன்னா இயேசுவே தாவீதின் குமாரன் கூப்பிட்டா அவனுக்கு பொசு பொசுன்னு வரும்.
ஆ.
இப்ப இயேசுவின் நாமத்துல எடுக்கிறியா?
அப்போ ஆ ஆ.
எடுத்துக்கிறேன். பாவ மன்னிப்பு விரும்புறியா? ஆமா, பாவ மன்னிப்பு பண்ண விரும்புறேன். வா, இயேசுவின் நாமத்திலே கொடுது. ஐயே, இங்க வராங்க, இயேசுவின் நாமத்துல கொடுத்தாங்கன்னா எழுதி இருக்குது. இயேசுவின் நாமத்துல ஏன் கொடுத்தாங்கன்னா எடுத்தவன் எடுத்தவன் இதுவரையிலும் இயேசுவை ஏத்துக்கிடாதவன்.
இந்த ரீசன் இருந்துச்சு. ஆ. ஏற்றுக்கிறவே இல்லை.
இப்ப இயேசுவை ஏத்துக்கிட்டேன்னு எடு.
ஆ சரிங்க சார்.
இயேசு எந்த நாமத்துல எடுத்தாரு? யோவான் ஞானஸ்நானம் கொடுத்தாரு, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
ஒரு நீதியை நிறைவேற்றுறதா அங்கனக்குள்ள அவர் கேட்டுறதா இருந்தது.
ஆ ஆமாங்க சார். ஆ ஆமாங்க சார்.
தண்ணீர்ல மூழ்கி எடுக்கிறதா நீதியை நிறைவேற்றுகிறது.
ஆ ஆமாங்க சார்.
அவன் யூதனாக இருந்து இயேசுவை மறுதளித்தவனா இருந்தவன் இயேசுவை அறிக்கை பண்ணி எடுக்கிறான். ஆனா புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் எல்லா தேசத்துக்கும் போங்கன்னு சொன்னார்.
சீசராக
அந்த தேசத்துல பிதாவையும் குமாரனையும் பரிசுத்தாவியும் விசுவாசிக்கணும்.
பரிசுத்த. ஆ சரிங்க சார்.
அப்ப அவன் எந்த நாமத்துல எடுக்கணும்?
பிதா குமாரன் பரிசுத்த ஆவி.
புரிஞ்சிருச்சா?
புரியுது புரிஞ்சுங்க சார்.
அப்ப நாம எந்த நாமத்துல கொடுக்கணும்? இயேசுவின் நாமத்துல கொடுக்கணுமா?
பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில்
ஒருவேளை வாய் தவறி இயேசுவின் நாமத்துல நம்ம சொன்னாலும் நம்ம இயேசு நாமக்காரர்கள் இல்லை. அந்த ச நம்மளுடைய உள்ளத்துக்குள்ள பிதா குமாரன் பரிசுத்தா விசுவாசிக்கிறான், அவன் உள்ளத்துக்குள்ள பிதா குமாரன் பரிசுத்தா விசுவாசிக்கிறான்னா சூப்பர்.
ஆ மூணு இருக்கு. இது ஆ ஓகேங்க சார்.
ஒருவேளை அந்த இடத்துல டக்குன்னு இயேசுவின் நாமத்தில், எனக்கு தெரிஞ்ச ஒரு வயசான போதகர் டக்குன்னு இயேசுவின் நாமத்துலன்னு சொல்லிட்டாரு. உடனே இப்போ பரிசுத்தாவி நாம பிதாகுமார் பரிசுத்தாவி வந்து கத்துனாங்க. அவர் பார்த்தாரு, அப்படி சொல்லணுமா? ஆ சரி சொல்லிடுவோம், பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் எந்திரிச்ச பிறகு சொன்னார், முக்கிட்டார், நான் உனக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன் அப்படின்னு.
சரி சரி சரி.
ஆனால் அவருடைய உள்ளத்துல யாரை விசுவாசிக்கிறார்?
பிதா குமார் பரிசுத்த ஆ.
பிதா குமார் விசுவாசிக்கிறார். வாய் தவறி வந்துட்டு, அதனால அந்த ஞானஸ்நானம் கேன்சல், வா இன்னொரு தடவை உன்னை முக்குறேன், மூணு தடவை முக்குறேன்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்கக்கூடாது, முக்கி எடுத்தால் போதும்.
அப்படி செஞ்சுக்கிருக்க கூடாது. ஓகேங்க சார்.
ரைட்டா? இப்போ என்னெல்லாம் பார்த்துட்டோம் நம்ம?
ஓகேங்க சார்.
ஃபஸ்ட்டு விஷயம், யார் ஞானஸ்நானம் எடுக்கணும்,
எடுக்கணும்.
எப்படி ஞானஸ்நானம் எடுக்கணும், எப்படி எடுக்கக்கூடாது, யாருக்கு கொடுக்கக்கூடாது, குழந்தைக்கும் கல்யாணம் காட்சிக்காகவும் என்ன செய்யக்கூடாது, மத மாற்றத்துக்காக கொடுக்கக்கூடாது.
ஆ சரிங்க. ஆ. அது கொடுக்கக்கூடாது. கொடுக்கக்கூடாது.
மனம் திரும்பினவனுக்கு கொடுக்கணும், இயேசுவை ஏற்றுக்கொண்டவனுக்கு கொடுக்கணும், விசுவாசிக்கிறவனுக்கு கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஆ கொடுக்கணும். ம் புரியுது புரியுது.
புரியுதா உங்களுக்கு? பாவ மன்னிப்புக்கென்று கொடுக்கணும்.
ஆ புரியுதுங்க சார்.
தண்ணீரில் மூழ்கி தான் கொடுக்கணும், தெளித்து கொடுக்கக்கூடாது.
ஆ ஆமாங்க சார்.
சரிங்களா? கல்லன் ஏன் எடுக்கலை அப்படின்னா அவன் தொங்கிட்டு இருந்தால் எடுக்கலை, ஆனால் அவனுக்கு விசுவாசம் இருந்துச்சு, அவன் எடுத்தும் இருக்கலாம்.
ஆ இருக்குது. ம் இருக்கலாம்.
எடுக்கலைங்கிறதுக்கு வசனம் இல்லாதது போல எடுத்தானும் வசனம் இல்லை. ஆனால் இவனுக்கு இதெல்லாம் தெரியுது மேபி.
ம் சரிங்க சார்.
அதே நேரம் இயேசுவின் நாமத்தில் கொடுக்கலாமா, இங்கே கொடுக்கலாமாண்ணா? ஏசு யூதர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் கொடுத்தாங்க, ஏன்னா அவன் மறுதளிச்ச நாமத்தை அறிக்கை பண்ணணும்.
ஓகேங்க சார்.
ஆனால் தேசம் எல்லாம் பிதா குமாரன் பரிசுத்த, அவங்க விக்கிரகாரனில் இருக்காங்க, பல்வேறு நம்பிக்கையில் இருக்காங்க.
பிதா குமார பரிசுத்த ஆவியானவர். ஆ
அவங்க இந்த மூணையும் விசுவாசிக்கிற இந்த மூணு நாமத்தில்.
நீங்கள் கொடுக்கணும். ஆ சரி.
ஆனால் நாமத்தில் ஒன்று தான், பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்திலே.
ஆ ஆமாங்க சார். பரிசுத்த ஆவி நாம. சரிங்க சார்.
ப்ளூரல்ல சொல், நாமங்கள்ல இல்லை, ப்ளூரல்ல ஒன்று தான்.
சொல்லலை. ம் ஆ
நாமத்தில் கூட அவர்கள் பிரிந்தவர்கள் அல்ல. நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அப்போ மனுஷன் என்றால் ஆவி, ஆத்மா, சரீரம் மூணு சேர்ந்தா தான் மனுஷன்.
ஆமாங்க சார்.
ஆவி இருக்கணும், ஆத்மா இருக்கணும், சரீரம் இருக்கணும், மூணு சேர்ந்தா தான் மனுஷன்.
ஆத்துமா இருக்கணும், சரி மனுஷன்.
அதுபோல பிதா குமாரன் பரிசுத்தாவி மூன்று இருந்து சேர்ந்தது தான் தேவன்.
ஓகேங்க சார்.
பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்தாவிகிய தேவன், தேவன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
பரிசுத்த ஆவியாகிய தேவன் தேவன். ஓகேங்க சார்.
சரி, விளங்குதா?
ஆ புரியுதுங்க sir.
God bless you.
Thank you sir.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஊக்கப்படுத்துங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி கொடுங்க. ஃபுல்லாக வாட்ச் பண்ண சொல்லுங்கள். God bless you.